முருகா, சர்க்குநாதா, சாந்த ஸ்வரூபா, என் தந்தையே, எனது தாயே, தயவுட தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, எங்களுக்கு அருள் தாயே. அவன் என்ன செஞ்சிட்டான்? என்னடா ஆச்சரியடா, ஒரு அற்புதமான மூலிகை, வெளியே சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாத ஒரு மர்மம் அது. அப்பேற்பட்ட மர்மமான மூலிகைப்பா, சொல்லக்கூடாத மர்மமான மூலிகை. அவன் தான் கண்டுபிடிச்சான், முருகன் தான் கண்டுபிடிச்சான். யாரும் பிறக்க யாரும் சொல்லவே முடியல. பிறப்பு ஒழிக்கும் மருந்து, யாருக்கும் பேசப்படாத மருந்து பண்ணார். ராமலிங்க சாமி சொல்லுவார், மருந்துக்கு தலைப்பில் இருக்கும். பிறப்பை ஒழிக்கும் மருந்து யாருக்கும் பேசப்படாத மருந்துனார். அது என்ன மருந்துன்னு? அடே புரியாத நான் பேசிகிட்டு இருக்கான், புகழை வேண்டாம் அது. ஐயோ புகழையா சொல்லாதே, அது அவ்வளோ பெரிய மர்மம் உள்ளதுண்ணா. அந்த புகழையை காலையில் வந்து, இந்த வாசனை புகழை இல்லை, காலையில் ஒரு மிளகு பிடிச்சி வாயில் போட்டு மூழ்கிடுவானா சொன்னார், போட்டுடுறான். அது சொன்னார், பிறப்பு ஒழிக்கும் மருந்து யாருக்கும் பேசப்படாத மருந்து பண்ணார். அப்பேற்பட்ட ஒரு மூலிகை அது. ஆனால் தொண்டர்களுக்கு இப்போ தான் கொடுத்துருக்கிறேன் நான். அது சொன்னால் போல ஏய் அறுபத்தி நாலு yoga ஏசி நோய் தைக்கும், ஏசி நோயை ஒழிக்காது, குஷ்டநோய் ஒழிக்கும், அறுபத்தி நாலு நோய்க்கு மருந்து போ புகழை தான். நான் போட்டிருக்கேன் நாற்பது வருஷம். இப்போ நான் இளமை இருக்கேன்னு சொன்னால் சாதா விஷயம் இல்லை. இப்போ நான் இளமை இருக்கிறதுக்கு காரணம் அந்த மூலிகை தான். ஏடா இவ்வளவு எல்லாம் புறக்கணிக்காத? இல்லை, சத்தியமாக சொல்கிறேன். ஒரு மனிதன் காலையில் ஒரு மிளகு பெருசு மத்தியானம் மூணு நேரம் போட்டு உள்ளே இறங்கிட்டானா அவனுக்கு நிரந்தரம் மாறுதுறான். நான் இப்படி பேசுவது என்னை காப்பாற்றுவது இதை போல தான். நான் நாற்பத்தி அஞ்சு வருஷம், அறுபது வருஷம், ஐம்பது வருஷம், நாற்பது வருஷம் போட்டிருக்கேன். நாற்பது வருஷம் போட்டதுனால ரத்தம் சுற்றியாச்சு. காட்டியே கனமாக மூடி ஒன்று கசடருக்கு சலத்தில் கண்ணு தான் மாறலாம். உடம்பு இருக்க கசடெல்லாம் மாற்றும், மலச்சிக்கல் இருக்காது. அறுபத்தி நாலு வியாதிக்கு மருந்து அது போல தான். இந்த நம்ம ஆட்சி வந்தால் மோளருக்கு வாய்ப்பு தருவோம். வாசனை போடுகள்ல நாங்கள் ஆட்சி வந்தால் புகையிலைக்கு முதல் பருப்பு தருவோம். எல்லாரும் போடுகிறியா? அது புனிதமான மூலிகை. அது கொஞ்சம் தான் போடணும். சும்மா மிளகு பெருசு போட்டால் போதும்.